இனிய வணக்கம் மீன ராசிக்கார நீர்களை இனி கண்ணீர் விட்டாலும் இது தெய்வம் எடுத்த முடிவு மார்ச் பதிமூன்றுக்கு பிறகு இது நடந்தே தீரும் இந்த மீனராசிகளுடைய வாழ்க்கையில மீன ராசிக்காரர்களுக்கு எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் சரிங்க அதை முழுவதுமாக திருப்திகரமாக செய்யணும்ன்ற ஆசை இருக்கும் இதனால இந்த மீனராசிக்காரர்கள் வேலைக்கு போற சரி படிக்க போற இடத்துலயும் சரி இல்லைன்னா தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு போனாலும் சரி எப்போதுமே அது முழுமையாக முடிக்கணும்ன்ற ஒரு அபிப்பிராயத்தை ரொம்ப அதிகமா நபர்கள் தான் இந்த மீன் ராசிக்காரர்கள் இந்த மீன் ராசிக்காரர்கள் எப்போதுமே அதாவது இவங்களுக்கு இதை முழுமையா முடிக்கணும்ன்ற என்ற ஒரு அபிப்பிராயம் எப்போதும் இருப்பதால எந்த ஒரு விஷயத்த செய்ய போனாலும் சரிங்க அதை முழுவதுமான தான் செஞ்சு முடிப்பாங்க இந்த நாள் வரைக்குமே மீனராசிக்காரர்கள் முழு கவனத்தோடு சில விஷயங்களை அவங்க போயிட்டு செஞ்சிருந்தாலும் இவர்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடியது எப்படின்றதுன்னா இவங்க முழுவதுமாக முடிக்கணும்னு போவாங்க ஆனா அங்க இருக்கக்கூடிய ஒருத்தங்க கூட இவர்களுக்கு தேவையான அளவுக்கு அதாவது இவர்களுக்கு சார்பாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய விட மாட்டாங்க அதாவது ஒரு விஷயத்த முழுமையா முடிக்கணும்னு இவர்கள் போகும் பொழுது அதுல முழுவதுமான ஏமாற்றத்தை தான் தள்ளப்படுறாங்க எந்த ஒரு விஷயத்த தொட்டாலும் சரிங்க முழுமையா திருப்திகரமா முடிக்கணும்னு நினைச்சா அது முடியாது ஏன்னா கூட இருக்கக்கூடியவங்க சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் எல்லோரும் சேர்ந்து இவர்கள் செய்யக்கூடிய விஷயத்த தடை அதாவது நடக்க விடாம பண்றது தடுக்கிறது இப்படிப்பட்ட விஷயங்களை நாங்க நாளுக்கு நாள் செய்றாங்க இந்த மீனராசிக்காரர்கள் நிறைய நபர்கள் மீது அன்பு பாசம்னு ஒன்னுணையும் அதிகமா போய் வைப்பாங்க ஆனா இவர்கள் வைக்கக்கூடிய அன்பையும் பாசத்தையும் ஒருத்தருக்கு கூட பொறுத்து மாட்டாங்க நீ என் மேல அன்பு வைக்க சொல்லி நான் கேட்டனா உனைய வைக்க சொல்லுனா நீயே வச்சு அது ஓன் தானே அப்படின்ற மாதிரி தான் செய்வாங்க தவிர இவர்கள் வச்ச அன்புக்கு மதிப்போ மரியாதையோ கிடைப்பது கிடையாது யாரும் நம்மளை மதிக்கல யாரும் நமக்கு மேல அன்பு காமிக்கல அப்படின்னாலும் பரவாயில்ல இந்த மீனராசிக்காரர்கள் எனக்கு மேங்க யாரையுமே கஷ்டப்படுத்துவதோ இல்ல காயப்படுத்துவதோ இல்ல தேவையில்லாத வார்த்தைகள் பேசி மனம் மோகடிப்பதோ எல்லாம் செய்யவே மாட்டாங்க எல்லோருக்கும் பிடிக்கும் வண்ணத்துலதான் இவர்கள் நடந்துப்பாங்க ஆனா இவர்கள் பிடிக்கும் வண்ணத்துல நடந்துக்கிறது கூட இங்க இருக்கக்கூடிய பல நபர்களுக்கு பிடிப்பதே கிடையாது எல்லோரும் இவர்களை ஏதாவது ஒரு சில விஷயங்களை வார்த்தைகளை சொல்லி குறை சொல்வதில் நாங்க குறியா இருப்பாங்க இன்றைய நாள் வரைக்கும் இந்த மீனராட்சியினுடைய வாழ்க்கை இப்படிதான் இருக்குது குடும்பத்துல மன நிம்மதியோ சந்தோஷமோ இவர்களுக்கு கிடைச்சதே கிடையாதுங்க வாழ்க்கையே ஒரு வெறுப்பான வாழ்க்கையாகவும் வெறுத்து போன வாழ்க்கையாகவும் தான் இவங்களுக்கு அமைஞ்சிருக்கு முக்கியமா இப்ப வாழ்கிற வாழ்க்கைக்கு இந்த மீனராசிக்காரர்களுக்கும் சம்பந்தமே இல்லை என்றுதான் சொல்லணும் இவருடைய மனசுல நினைக்கிற விஷயங்களும் சரி இவருடைய வாழ்க்கையில நடக்கிற விஷயங்களும் சரி சுத்தி புத்தி இருக்கக்கூடிய விஷயங்களும் சரி இவர்கள் எந்த ஒரு விஷயத்த நினைக்கிறாங்களோ எந்த ஒரு விஷயம் தன்னுடைய வாழ்க்கையில நடக்கணும்னு ஆசைப்படுறாங்களோ அது மட்டும் இவருடைய வாழ்க்கையில நடக்கலங்க இன்றைய நாள் வரைக்கும் நடக்காத ஒரு விஷயத்துக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அது இந்த மீனராசிக்காரர்கள் தான் ஒவ்வொரு நாளும் இவருடைய போராட்டம் என்பது அதிகரிக்கிறது ஆனா போராட்டத்துல வெற்றிகள் என்பது கிடைக்குதான்னு கேட்டீங்கன்னா கிடையாது மீனராசினுடைய மனசுல நிறைய கவலைகள் சூழ்ந்து இருக்குன்னு தாங்க இவருடைய மனசுல இருக்கக்கூடிய கவலைகளை யார்கிட்ட சொல்லுவதுன்னு கூட தெரியாம அந்த அளவுக்கு ஒவ்வொரு நாளும் யோசிச்சு மனசுல உள்ள கஷ்டப்பட்டுக்கிட்டுதான் இருக்காங்க தனக்கு பிடிச்சவங்க தன் கூட இருந்தா தன்னுடைய வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கலான்ற எண்ணம் இவருக்கு இருக்கு ஆனா தனக்கு பிடிச்சவங்களே தன்னை ஏமாத்துறாங்களே அப்படின்ற ஒரு நிதர்சனமான யதார்த்தமான வாழ்க்கையில தான் வாழ்றாங்க இந்த மீனராசிக்காரர்கள் மீனராசிக்காரர்களுக்கு தெரியும் நம்ம இவங்க கிட்ட ஏமாறோம் நமக்கு பிடிச்சவங்க தான் நம்ம ஏமாத்துறாங்கன்றது தெரிஞ்சும் கூட ஏன் இப்படி பண்ணீங்க எதுக்கு இப்படி பண்ணீங்க ஏன் என்னை ஏமாத்துங்களான்னு கேள்வி கேட்க மாட்டாங்க ஏன்னா தனக்கு பிடிச்சவங்க தன்னை ஏமாத்துறாங்கன்ற வருத்தம் இவங்களுக்கு இருந்தாலும் சரி அவங்களுக்கு ஏதோ ஒரு தேவைப்படுது அதனாலதான் நம்ம கிட்டே இப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு அதை வேறு விதமான கண்ணோட்டத்துல பார்க்கக்கூடிய நபர்கள் தான் இந்த மீனராசிக்காரர்கள் மீனராட்சியினுடைய வாழ்க்கையில இப்படிதாங்க ஒவ்வொரு விஷயத்திலும் ஏதாவது ஒரு பிரச்சனைகளும் துன்பங்களும் அப்பைக்கு அப்பைக்கு நடந்துகிட்டேதான் இருக்கு இவர்கள் என்னதான் அதுல இருந்து வெளியே வர முயற்சி பண்ணாலும் இல்ல அந்த துன்பங்கள் என்பது வராமல் தடுப்பதற்காக சில விஷயங்கள் செஞ்சாலும் இவருடைய வாழ்க்கையில அந்த துன்பங்கள் என்பது இவர்களை ஓனப்பாடா இல்லைங்க நாளுக்கு நாள் இந்த துன்பத்தினுடைய தன்மை என்பது அதிகரிச்சுக்கிட்டே இருக்கே தவிர சந்தோஷங்களோ இல்ல மகிழ்ச்சிகளோ இவங்களுடைய வாழ்க்கையில கிடைப்பது கிடையாது இவர்கள் இவர்கள்கிட்ட யாராவது நெருக்கமா பேசுனா கூட எப்போதுமே பொய் சொல்வது இவங்களுடைய தேவைகளாக பயன்படுத்திக்கிறதுனா எல்லோரும் பண்றாங்க தவிர யாரும் இவர்கள் மேல அன்பு வச்சும் எதுவுமே செய்யறது கிடையாது இன்னைக்கு வரைக்கும் இப்படிப்பட்ட துன்பப்பட்ட வாழ்க்கையில தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இந்த மீனராசிக்காரர்கள் இது நாள் வரைக்கும் வாழ்ந்த வாழ்க்கையை விடுங்க இனியாவது சந்தோஷம் கிடைக்குமான்னு தான் கேட்குறீங்க நிச்சயமா சொல்றேன் உங்களுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு இருக்க போகுதுன்றதை நீங்கள் இதை தெரிஞ்சுக்கோங்க சரி மீன ராசிக்கார்களே இவர்களுடைய வாழ்க்கையில முதலாவது மாற்றம் அதிர்ஷ்டம் கூட வச்சுக்கலாங்க அது என்னன்னு வச்சுக்கிறீங்களா இவருடைய வேலைக்கு சென்றிருக்கக்கூடிய இருக்கக்கூடிய பல நாட்கள் இவர்களை பல நபர்கள் துன்புறுத்தியிருக்காங்க அதுவும் தேவையில்லாத வார்த்தைகள் தேவையில்லாத சில விஷயங்களை கூறி இவருடைய மனசவே முழுவதுமாக நோக்கடிச்சிருக்காங்க இதனால் வரைக்குமே இவருடைய வாழ்க்கையில நல்லதுன்ற விஷயம் நடப்பதோட துன்பங்கள் கஷ்டங்கள் தான் அதிகமா நடந்துகிட்டு இருக்கு இனி வரக்கூடிய காலங்களில் வேலைக்கு போகிற இடமாக இருக்கட்டும் இல்லை வேலை செய்யக்கூடிய இடங்களாக இருக்கட்டும் இருக்கக்கூடிய துன்பங்களும் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் முழுவதுமாக நீங்கும் இவங்க இதற்கு முன்பு வரைக்கும் நிறைய நபர்கள்கிட்ட கெஞ்சிருக்காங்க எனக்காக இதை செய்வீங்களா தயவு செஞ்சு எனக்காக இதை செய்யுங்க அப்படின்ற மாதிரி ஆனா யாரும் இவர்களுக்கு உதவி செய்ய முன் வரவே இல்லைங்க ஒவ்வொரு நாளும் இவர்களை ஏமாற்றுவதற்கு பல நபர்கள் பார்க்குறாங்களே திட்டமிடுறாங்களே தவிர இவர்களுக்கு தேவையான உதவிகளை யாரும் செஞ்சுக்கோ காமிக்கணும் செய்யணுன்ற எண்ணத்துல இருக்கிறதே கிடையாது இந்த நாள் வரைக்குமே இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையிலதான் வாழ்ந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இது போன்ற பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக நீங்கும் இவருடைய வாழ்க்கையில அதையடுத்து இந்த மீனவாசினுடைய வாழ்க்கையில கடன் பிரச்சனையினால ரொம்பவே மன உளைச்சல்ல தள்ளப்பட்டிருக்காங்க ரொம்ப காலமா இந்த கடன் பிரச்சனையை அடைக்கணும் அடைக்கணும்னு முயற்சி பண்றாங்க ஆனா இவர்களால இந்த கடன் பிரச்சனையை முழுவதுமாக அடைக்க முடியல காரணம் இவர்களுக்கு இந்த கடன் பிரச்சனையில மூழ்கி போயிடுறாங்களே தவிர அது வந்து வெளிவருவதற்கான சூழ்நிலைகள் என்பது அமையவே இல்லைங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மீனராசனுடைய வாழ்க்கை இருக்கக்கூடிய சின்ன கடன் பிரச்சனையில இருந்து பெரிய அளவிலான கடன் பிரச்சனைகள் வரைக்குமே தீரப்போகுது முக்கியமா எது நாள் வரைக்கும் ரொம்ப நாள் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை எல்லாத்தையுமே இவர்கள் சரியான இன்வெஸ்ட்மெண்ட் செஞ்சு வாழ்க்கையில முன்னுக்கு வர ஆரம்பிப்பாங்க எனக்கு அதிர்ஷ்டமே அடிக்காதா சாமி அப்படின்ற மாதிரி மன வருத்தத்துல மன ரொம்ப வேதனைப்பட்ட இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல அதிர்ஷ்டங்கள் என்பது அடிக்க ஆரம்பிக்கும் நீங்க எந்த ஒரு விஷயத்திற்கு முயற்சி பண்ணாலும் சரி உங்களுடைய மனசிலவுல நீங்க ஒரு விஷயத்த வேண்டுறீங்க அத நீங்க கிடைக்கணுன்றதுக்காக பல நாள் கஷ்டப்பட்டு முயற்சி பண்றீங்க ஆனா அதை வேற யாராவது ஒருத்தங்க இடையில வந்து ரொம்ப எளிமையா தட்டி படிச்சுட்டு போயிடுவாங்க நீங்க கனவு கண்ட ஒரு விஷயம் நிறைவேறாம போகுதுன்ற வருத்தத்துல எவ்வளவு நாட்கள் அழுது இருக்கீங்க எவ்வளவு நாட்கள் உங்களையே நீங்க அதிகமா காயப்படுத்திருக்கோம்னு செஞ்சிருக்கீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இது போன்ற விஷயங்கள்ல உங்களுக்கான தீர்வுகள் என்பது கிடைக்கும் நீங்க எந்த ஒரு விஷயத்துக்கு முயற்சி பண்ணாலும் சரி அதுல உங்களுக்கு வெற்றிகள் என்பது கிடைக்க போகுது பல நாட்களாக வேலை இல்லாத துன்ப திண்டாடுனீங்க இனி வரக்கூடிய காலங்களில் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் உங்களுடைய வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அரசாங்க உத்தியோகம் கிடைப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கு எவ்வளவோ நாட்கள் கஷ்டப்பட்டீங்க கண்ணீரும் விட்டீங்க உங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் வேணும் அதற்கான முயற்சிகள் என்பது பல நாட்கள் எடுத்தீங்க ஆனா என்னதான் நீங்க அதற்கான முயற்சிகள் எடுத்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில அந்த அரசாங்க உத்தியோகம் என்பது கிடைச்ச படா இல்லை நீங்க முயற்சி எடுத்து வீணா உங்களுடைய வாழ்க்கையில கஷ்டப்பட்டுக்கிட்டீங்க தவிர நீங்க எதிர்பார்த்த மாதிரி அந்த அரசாங்க வேலை உத்தியோகம் என்பது உங்களுக்கு கிடைக்கல இனி வரக்கூடிய காலங்கள்ல இப்படி இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில அந்த துன்பத்துக்கான பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் என்பது கிடைக்கும் அதுவும் முழுவதுமான நிலையான தீர்வாக இருக்குங்க குடும்ப சம்மந்தப்பட்ட விஷயங்களை எதற்கெடுத்தாலும் தேவையில்லாத வார்த்தைகள் பேசி தேவையில்லாத பிரச்சனைகள் என்பது அதிகமாகவே உங்களுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கு நாளுக்கு நாள் அது அதிகரிக்கிறதே தவிர உங்களுடைய வாழ்க்கையில் குறைஞ்சபடம் இல்லை அது உங்களுக்கே தெரியும் இந்த ஒரு பிரச்சனை இந்த அளவுக்கு அதிகமாக போய்கிட்டு இருக்கு இதை சரி செய்ய நினச்சாலும் முடியல அப்படின்றத கூட உங்களுக்கே தெரியும் ஆனாலும் கூட மனசில் என்றாவது ஒரு நாள் அதை சரி செஞ்சிடணும் நம்புறீங்க ஆனால் நாலு வருஷங்கள் கடந்துச்சு ஆனால் எந்த ஒரு விஷயத்தையும் உங்களால் சரி செய்யவும் முடியல மாற்றிக்கவும் முடியல இவ்வளவு நாள் நீங்க துன்பப்பட்ட வாழ்க்கையில தான் வாழ்ந்தங்க இனி அதற்கான தீர்வுகள் என்பது கிடைக்கும் முக்கியமா கணவன் மனைவி பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக நீங்கும் உங்களுடைய பிள்ளைகள் எல்லாம் உங்கள் மேல சரியான அன்பையும் பாசத்தையும் வைப்பாங்க இது நாள் வரைக்கும் நீங்க சொல் பேச்சுகளை நீங்க சொல்லக்கூடிய விஷயங்களை காது கொடுத்து கேட்காத உங்களுடைய பிள்ளைகள் நீங்க எப்படா பேசுவீங்கன்ற அளவுக்கு காத்திருக்க ஆரம்பிப்பாங்க ஏன்னா உங்க மேல மதிப்பும் மரியாதையும் இனி வரக்கூடிய காலங்களில் அதிகரிக்கும் நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள்ல எது சரியே தவறுன்றத நீங்களே புரிஞ்சுக்கிட்டு சொல்லுவீங்கன்றத அவங்க எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய நிலைமைகள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல உண்டாக போகுது மீனராசினுடைய வாழ்க்கையில சொல் பேச்சு இவங்க சொன்ன ஒரு விஷயத்த காப்பாத்தணதுக்காக எவ்வளவு பெரிய கஷ்டத்தினாலும் தாங்கிப்பாங்க இந்த நாள் வரைக்குமே இவருடைய வாழ்க்கையில இவங்க ஒரு விஷயத்த சொல்லிட்டோமே அப்படின்றதுக்காக அதை காப்பாற்றணும் அதை ஏமாத்தக்கூடாத மா ஒருத்தவங்களுக்கு வாக்கு கொடுத்துட்டோம் அப்படின்றதுக்காக அதை காப்பாற்று நோக்காததுக்காக பல நாட்கள் இவர்கள் கஷ்டப்பட்டு இருக்காங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல இது போன்ற விஷயங்களை ரொம்ப எளிமையாக சொன்ன வாக்க காப்பாற்றக்கூடிய நிலைமைக்கு வருவார்கள் இந்த மீனராசிக்காரர்கள் மீனராசினுடைய வாழ்க்கையில நடக்கவே நடக்காதுன்னு இருக்கக்கூடிய பல விஷயங்கள் இனி நடக்க ஆரம்பிக்கும் நீங்க உதவின்னு யார்கிட்ட கேட்டாலும் அவங்க உங்களுக்கு உதவியே செஞ்சிருக்க மாட்டாங்க உங்களுக்கு உதவி செய்யற மாதிரி இருந்து அவர்கிட்ட தேவையான விஷயங்களை செஞ்சு உங்களை முழுவதுமான ஏமாற்றத்தையும் நம்பிக்கை துரோகத்தையும் செஞ்சுட்டு போயிருப்பாங்க என்னங்க நான் உங்களை அவ்வளவு நம்பினேன் நீங்க இப்படி பண்ணுவீங்கன்னு நம் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல நீங்க ஏன் இப்படி பண்ணீங்கன்ற மாதிரி இவர்கள் கேள்வி கேட்டா என்னுடைய தேவைக்கு நான் பண்ணிருக்கிறேன்ப்பா உனக்கு என்னப்பா பிரச்சனை அப்படின்ற மாதிரி வார்த்தைகளாக இவர்களை அவமானப்படுத்துவதும் அசிங்கப்படுத்துவதும் தான் செஞ்சிருக்காங்களே தவிர இந்த மீனராசிக்காரர்களுக்கு உதவி செய்வதற்கும் மீனராசிக்காரர்கள் நல்லா இருப்பதற்காக யாரும் நினைச்சதும் கிடையாது அப்படிப்பட்ட விஷயங்களை செஞ்சதும் கிடையாது இது நாள் வரைக்கும் இந்த மீனராசிக்காரர்கள் நிறைய விஷயங்களை வாழ்க்கையில தொலைச்சிட்டும் துன்பப்பட்டும் இருந்தாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இது போன்ற பிரச்சனைகள் எல்லாம் முழுவதுமாக தீர்ந்து மனசுளர்வுல பட்ட காயங்கள் எல்லாம் நீங்கி மகிழ்ச்சிகளை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பார்க்க முடியும் எதிர்பார்த்ததை விட இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில சந்தோஷங்கள் என்பது நிலையானதாக இருக்கும் இவ்வளவு நாள் நீங்க காத்திருந்தீங்கல்ல உங்களுடைய வாழ்க்கையில மாற்றம் ஏற்படும் அது இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கும் நீங்க உங்க மேல நம்பிக்கை வைங்க தளர்ந்துடாதீங்க இருந்தாலே போதும் அனைத்துமே சாதகமாக அமையும் இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில நம்பிக்கோடு காத்திருங்கள் நல்லதே நடக்கட்டும் நம்பிக்கோடு இருந்தால் நல்லதே நடக்கும் நன்றி வணக்கம்